நம்ம எல்லாருமே தலைமுடி உதிர்வதால தினந்தோறும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். தலைமுடி உதிர்வதற்கு நம்ம உடல்ல போதுமான அளவு ஊட்டச்சத்துக்கள் பத்தாதது, ஸ்கால்ப்னு சொல்லப்படுற மயிர்கால்கள் ஸ்ட்ராங்கா இல்லாம இருப்பது, மன அழுத்தம்னு பல பல காரணம் இருக்கு. தலைமுடிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்க தினமும் எண்ணெய் தேய்ப்பது அவசியம். டெய்லி தலைக்கு நல்ல நிறைய சத்துக்கள் இருக்கிற எண்ணெயை பயன்படுத்தினாலே முடிகள் உதிர்வதை தடுக்கலாம். முடியை நல்ல அடர்த்தியா வளரவும் செய்யலாம். தலைமுடி உதிர்வதை தடுத்து முடி நல்லா அடர்த்தியா வளர வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு எண்ணெய் சொல்றேன். இதற்கு நமக்கு தேவையானது செம்பருத்தி பூ மற்றும் இலைகள், தேங்காய் எண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெய். ஐந்து செம்பருத்தி பூ மற்றும் ஐந்து செம்பருத்தி இலைகளை எடுத்து சுத்தமா கழுவி மிக்சியில போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஒரு பாத்திரத்துல தேங்காய் எண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெயை சம அளவுல எடுத்து நன்கு கலந்து அடுப்புல வச்சு கொஞ்சம் கொதிக்க விட்டு இறக்கவும். அதுல அரைச்சி வச்சிருக்கிற செம்பருத்தி பூ மற்றும் இலைகளை எண்ணெயுடன் சேர்த்து இரவு முழுவதும் ஊற வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த நாள் காலையில எண்ணெயை எடுத்து அதை வடிகட்டி ஒரு பாட்டில்ல ஊத்தி வைத்துக் கொள்ளவும். இந்த எண்ணெயை தினமும் தலைக்கு தடவி வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். நேரமில்லாதவர்கள் மற்றும் தலையில் எண்ணெயை விரும்பாதவர்கள் இந்த எண்ணெயை தலைக்கு தடவி நன்கு மசாஜ் செய்து ஒரு மணி நேரம் ஊற வைத்து பின் சீயக்காய் பயன்படுத்தி தலைக்கு குளிக்கவும். இந்த எண்ணெய் தலையில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து தலைமுடிக்கு வேண்டிய சத்துக்களை கொடுக்கிறது. தலைமுடி உதிர்வது குறைக்கவும் செய்கிறது. இந்த எண்ணெய் பயன்படுத்துவதால் தலைமுடியின் வளர்ச்சி தூண்டப்படுகிறது.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.